ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு சுவாரஸ்யம் வேணும்னா என்னோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விஜய் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிற டைமில் வந்து வாமா மின்னல்ன்ற மாதிரி நம்ம ராகினி வந்து அந்த டேபிள வந்து உட்கார்றாங்க. அந்த இடத்துல வந்து காவேரிக்கு சொல்லணுமா, இந்த குசும்பு பண்ணுறதுல அளவே இல்லைங்க. அதுவும் விஜய் சொல்லுவார் பாரு, குசும்பு பண்ணுறவங்கிட்ட கும்முன்னு இருந்தால் வாழ்க்கையே ரொம்ப சுவாரஸ்யம் இருக்க மாதிரி. அந்த மாதிரி அமைதியாக போயிட்டு இருந்தால் பிரச்சனையே இருக்காது. அமைதியாக இருந்த காவேரியை வந்து இந்த ராகினி வந்து சீண்டி விட்டுச்சு. நம்ம ஆள் அமைதியாக இருக்குமா? ஏற்கனவே விஜய் கிட்ட வந்து இல்லாத குசும்புதானம் பண்ணின்னு இருக்கு. இப்போ எதிர் டீமுக்கு நான் பண்ணுறேன்டி, நீ வந்து உங்கள் வீட்டுக்காருக்கு பண்ணாதமினே நான் பண்ணுறேன்டி. நம்ம காவேரி வந்து அப்பா நடிக்கிறதுக்கு அளவே இல்லைங்க. உடனே விஜய்க்கு வந்து காவேரி வந்து அப்படியே ஃபுட்டு ஊட்டுறதுன்னா உடனே காவேரி வந்து ஒரு சிக்னல் பண்ணோடனே விஜய் வந்து அது மூலியமாகவே காவேரி போகிற பால்க்கு எல்லாமே விஜய் வந்து டபுள் சிக்ஸராகவே அடிக்கிறாருங்க. ஏன்னா காவேரி வந்து லைட்டாக லவ் பண்ணுறாரு நம்ம விஜய். ஆனால் எதிர்க்க வந்து லவ் பண்ணி உட்காந்துக்கிறவங்க தோற்று போகிறாங்கங்க நம்ம ராகினியும் அஜயும். உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.